Please subscribe Sadhguru Sai Creations.
ரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உணவு முறையில் நம்ம என்ன செய்யணும்? அங்கங்கே நமக்கு வந்து ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா? கால் பிளாடர் ஸ்டோனோ இல்லை கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுனாலும் கால் பாதங்களில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டமே இல்லாமல் இருக்குது, அசிடிட்டி மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்குது, வயிறு எரிச்சல். ஒரு சிலருக்கு குமட்டல் ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் போட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கலாம். தெரியாமல் ரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிறைய நோய்களை அதை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ரத்த நாளங்கள் நம்ம உடலில் பிளட் வெசல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆர்ட்ரிஸ் இருக்குது, வெயின்ஸ் இருக்குது, லிம்ஃபேட்டிக் சிஸ்டம் இருக்குது. இதில் எல்லாமே பிளட் சர்க்குலேஷன் நடந்துகிட்ருக்கு. இதில் ஏதாவது அடைப்புகள் ஏற்படும் பொழுது நமக்கு பாதிப்புகள் ஏற்படும் சொல்லலாம். அடைப்புகள் அப்படின்னு சொன்னால் மெயினாக நமக்கு என்ன ஆகுதுன்னா ஃபேட் அது ஒரு பிளேக்ஸ் மாதிரி போய் அப்படியே டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடுது. இந்த கண்டிஷனில் நமக்கு இப்போ ஹார்ட் வெசல்ஸில் ஒரு ரத்த நாளங்களில் ஒரு அடைப்பு ஏற்படுது, இல்லை நம்ம பாடியில் வேறு எங்கேயாவது நிறைய பேருக்கு இன்றைக்கி டிவிடி அப்படின்ற கண்டிஷன் இருக்கும், டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது உடலில் அடிபட்டுது, இல்லை எப்போவாவது நமக்கு ஆக்சிடெண்ட் ஏற்பட்டு அப்போது வந்து ரத்தம் கட்டிட்டுக்கு அந்த ரத்த கட்டி என்ன ஆகுதுன்னா எம்போலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளட் சர்க்குலேஷன்லேயே கலந்து வேறு எங்கேயாவது போய் நமக்கு அடைப்பு ஏற்படும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அதே மாதிரி ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ஆர்ட்ரிஸில் நமக்கு கொழுப்பு படிஞ்சு இந்த ஆத்ரோஸ்க்ளீரோசிஸ் இந்த கண்டிஷனும் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஹார்ட் வெசல்ஸில் பிளாக் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எம்ஐ அப்படின்னு சொல்கிற மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் ஏற்படுது. இந்த கண்டிஷன் எல்லாமே நம்ம ரத்த நாளங்களில் ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்படுது, முக்கியமாக கொழுப்பு. இந்த ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாமே மறைஞ்சி ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும். அதாவது ரத்த நாளங்கள் எல்லாமே புதுசு மாதிரி மாறணும்னா எந்த மாதிரியான உணவுகள் ரொம்ப ஈஸியாக இதை நம்ம வந்து கையாளலாம். சிலர் என்ன பண்ணோன்னா ஹார்ட்டில் எனக்கு வந்து இத்தனை பிளாக் இருந்துச்சு, 7 பிளாக் 8 பிளாக் இம்மிடியேட்டாக எனக்கு வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்கன்ட்டு பண்ணுவீங்க. இந்த மாதிரி பிளாக்ஸ் இருந்தாலும் உணவு முறையிலும் சித்த மருந்துகள் மூலமாகவும் இதை முற்றிலுமாக நம்ம குணப்படுத்த முடியும். ஒருவேளை எனக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் லெவல் இருக்குது, பிளட்டில் வந்து பார்த்தோம்னா டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, நான் வந்து ஒபிசிட்டியாக இருக்கேன், உடல் எடை அதிகரிச்சிருக்கிறேன், இதனால் எனக்கு ரத்த நாளங்களில் அடைப்பு இருக்குமானா நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கல்லீரல் மேலேயும் கொழுப்பு படிஞ்சிருக்கும், அடிவயிற்று பகுதியில் கொழுப்பு இருக்கிறத பார்க்க முடியுது, தொடை பகுதியிலையும் நமக்கு கொழுப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபேட் டெபாசிட் ஆக ஆக என்னாகும், நம்மளுடைய பாடி சர்ஃபேஸ் ஏரியா அதிகரிக்குது. அப்போ ரத்த ஓட்டமும் அந்த அளவுக்கு அதிகரிக்கணும் இல்லையா?
அப்போ ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம்னா அதிகமான கொழுப்பு சேர்ந்து அந்த பிளட் வெசல்ஸில் அடைப்பு ஏற்பட்டு அப்போ ரத்த ஓட்டம் எல்லாத்தையும் சில இடங்களில் பிளாக் ஆக ஆரம்பிக்குது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தோம்னா கால் பாதங்களில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டமே இல்லாமல் இருக்குது, கால் பாதங்களில் ஒரு மதமதப்பு இருக்குது. இது எல்லாமே நமக்கு லோயர் லிம்ஸில் பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் இருக்கிறதுனால இல்லை குறைவாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி தான் ரொம்ப நேரம் நம்ம வந்து கால் தொங்க போட்டே இருக்கும்பொழுது வெரிகோஸ் வெயின் பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. அதாவது ரத்த நாளங்களில் வெயின்ஸில் வந்து ரத்தம் தேங்க ஆரம்பிக்குது. ரத்தம் மேல் நோக்கி வராமல் அந்த வெயின்ஸ்லேயே சேர ஆரம்பித்து ஆரம்பித்து என்ன ஆகுதுன்னா இது வெரிகோஸ் வெயின்ஸ் வருது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அடிபடுறதுனால டீப் வெயின் த்ராம்போசிஸ் கண்டிஷனும் இருக்குது. இந்த மாதிரி ரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உணவு முறையில் நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது அதிகமான கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகள். கொழுப்பு சத்து அப்படின்னு சொல்லும்போது எண்ணெய் சார்ந்த உணவுகள், எண்ணெயிலே நம்ம வந்து நிறைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற ஐட்டம்ஸ், இதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும். நான்வெஜ்ஜை நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் என்னென்னா லேட் நைட்டில் நல்ல பொரித்த உணவுகள் இல்லை ஆயில் நிறைய இருக்கக்கூடிய ஃபுட்ஸை நம்ம நிறைய சாப்பிட்றதுனால இரவு நேரத்தில் நம்மளுடைய பாடி எல்லாமே ரிப்பேரிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குறோம். ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய டைமில் ஹெவியாக நம்ம டயட் உள்ளே எடுத்துக்கும் பொழுது தான் அது டைஜஷன் ஆகாமல் நமக்கு ரத்த நாளங்கள்லையோ இல்லை நம்மளுடைய மசில்ஸில் சூப்பர்ஃபிஷியல் லேயர்ஸில் எல்லாமே கொழுப்பு மாதிரி படிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த கண்டிஷனில் தான் நமக்கு அதிகமான உடல் எடை வர்றதும் சரி, இல்லை நமக்கு மசில்ஸில் எல்லாமே கொழுப்பு படியிறது, ஆர்ட்ரிஸில் எல்லாமே கொழுப்பு படியிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் எல்லாமே ஏற்படுது. இதற்கு ஈஸியாக ஃபேட் கொழுப்பை கரைக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கருப்பு கொள்ளு ரொம்ப சிறந்தது. கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் எடையை குறைக்கணும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு மற்றும் அங்கங்கே நமக்கு வந்து ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா, கால் பிளாடர் ஸ்டோனோ இல்லை கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுனாலும் கொள்ளு ரொம்ப சிறந்தது. நம்ம உடல்லையே தேவையற்ற கட்டிகள் இருக்குது, கற்கள் உருவாகுது, இந்த மாதிரி கொழுப்புகள் இருக்குன்னா அதை வெளியேற்றுவதற்கு கொள்ளு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி இதில் அதிகமான புரோட்டீன் இருக்குது. நம்ம உடலை வலிமையாக்குவதற்கும் நரம்புகளை பலப்படுத்தவும் கொள்ளு ரொம்ப சிறந்தது. கொள்ளை நல்லா வேக வைத்து அந்த தண்ணியை மட்டும் குடிக்கலாம். எந்த டைமில் நான் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டேன்னா காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இல்லை எனக்கு காலையில் குடிக்க முடியல, அசிடிட்டி மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்குது, வயிறு எரிச்சல், ஒரு சிலருக்கு குமட்டல் ஏற்படுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை ஒரு நாளைக்கு எந்த வேலையாவது நம்ம செலக்ட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு 30 நாளாச்சும் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும்.
அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எலுமிச்சை சாறு கொஞ்சமாக ஆப்பிள் சிடர் வினிகரை எடுத்துக்கணும். இதையும் நம்ம எந்த டைமில் குடிக்கலாம்னா, காலை வெறும் வயிற்றில் தேவையில்லை. அசிடிட்டி ப்ராப்ளம் இல்லாதவங்க எடுக்கலாம். ஒருவேளை எனக்கு வயிறு புண்ணு இருக்குது, மந்தமாக இருக்குது, இல்லைன்னா எனக்கு அசிடிட்டியோ இல்லை கேஸ்ட்ரிக் இரிட்டேஷனோ இருக்குது, அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். வயிறு பகுதியில் நமக்கு இந்த குன்மம்னா அல்சர் இருக்கிறவங்க காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்க வேண்டாம். இது ஒரு 11 மணியோ இல்லை 12 மணி அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 200 ml தண்ணியில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், இதில் ஒரு 20 ml அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகரை ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்புகள் குணமாகும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இதற்கு இருக்குது. இதயத்தை வலிமைப்படுத்துவதற்கான மருந்துகள் நிறைய இருக்குது. இதில் தாமரை அப்படின்ற நமக்கே தெரியும். ஸோ தாமரையை இதழ்களை கஷாயம் போட்டு குடிக்கிறது மிக சிறந்தது. வெண் தாமரை சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது. இதையும் பயன்படுத்தலாம். இதை எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னா, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு, கிட்டத்தட்ட 4லிருந்து 5 கிராம் அளவுக்கு இந்த பொடியை எடுத்து வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டே வரணும். ஸோ இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டே வரும்பொழுது நம்ம இதயத்தில் மட்டும் இல்லை, இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்புகள் வெளியேறும். நத்தை சூரி அப்படின்ற இன்னொரு அருமையான மூலிகை இருக்குது. இந்த மூலிகையோட விதைகளை எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கஷாயமாக குடிக்கணும். இந்த சூர்ணமாக வேண்டாம், நல்லா கொதிக்க வச்சு, இது நாட்டு மருந்து கடைகள்லேயே இந்த விதைகள் கிடைக்கும். நத்தைச்சூரி விதைகள் அப்படின்னா சின்ன சின்னதாக காஃபி கொட்டை மாதிரியே இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து 1-2 கூட நம்ம இடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கலாம். வேணும்னா இது கூட நம்ம ஒரு 2 சிட்டிகை அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி மற்றும் தனியா பொடி, கொத்தமல்லி விதைகளோட பொடி இதையும் சேர்த்து சீரகம் ஒரு 2 சிட்டிகை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் ரத்த நாளங்களில் எங்கேயாவது கொழுப்புகள் படிஞ்சிருக்கு, இல்லை ரத்த நாளங்களில் அடைப்பு இருக்குன்னா மிக விரைவில் அது குணமாகும். அதே மாதிரி நம்ம உணவில் அதிகமாக இஞ்சி, மஞ்சள், பூண்டு, பட்டை இது எல்லாமே உணவில் நிறைய சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கீரை வகைகளில் முக்கியமாக பார்த்தோம்னா சோம்பு கீரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. சோம்பு கீரையெல்லாம் நம்ம மார்க்கெட்டில் பார்த்துருப்போம். இலைகள் குச்சி மாதிரி நீட் நீட்டாக இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து சூப் மாதிரியோ இல்லை நம்ம சிறுபருப்பு சேர்த்து கடையல் மாதிரியோ சாப்பிட்டுட்டு வரலாம். நம்ம உணவு எடுக்கிற உணவு என்னென்னா ரிச் ஃபைபர் சோர்சஸ் இருக்கிற மாதிரி, அதாவது நார்ச்சத்து இருக்கிற மாதிரி எடுக்கணும். அதே சமயம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடியதாகவும் இருக்கணும். அப்போ இது பெஸ்ட்டாக நமக்கு சோம்பு கீரை பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாமே வெளியேறும். இது நமக்கு தெரியாமல் ரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிறைய நோய்களை அதை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். So cardiac issues, cardiovascular diseases வரலாம், அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வரலாம். இந்த இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய அடைப்பு நம்ம மூளைக்கும் போயிட்டு சம்டைம்ஸ் நிறைய டேமேஜும் ஏற்படுத்தலாம். நம்ம ரத்த நாளங்கள் கிளியராக இருக்கணும்னா முதல்ல கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அதை குறைக்கிறதுக்கான எளிய சித்த மருந்துகளும் இருக்குது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரத்த நாளங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி பாதுகாப்பது அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.